அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். இது அழகிய காட்சி ஒன்று பாருங்கள், வீடியோ ஒன்று வந்துட்டுருக்கு. நம்மளுடைய ஆசிய நாட்டை சார்ந்தவர்கள் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்குண்டான முழுமையான வீடியோவை நம்ம வந்து உங்கள் கண்களுக்கு முன்னால் காட்டுறோம். குவைத் காவல்துறை அல் அப்தலி பண்ணைக்குள்ளே வாடகைக்கு எடுக்கப்பட்ட அந்த இடத்துல 2 மதுபான தொழிற்சாலைகளை முற்றுகையிட்டது குவைத் காவல்துறை படையினர். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே இந்த செய்திகளை சில சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான தவறான ஒரு பணம் சம்பாதிப்பது என்றைக்குமே நிலைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக பயணிகளாக பணி செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டவர்கள் தான் இதற்கு முக்கியமான பங்களிப்பு கொடுத்து இந்த வேலைகளை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முக்கியமான அதாவது கரு என்று சொன்னாலே அந்த வெளிநாட்டவர்கள் தான். குறுகிய வேலையில் அதிகமாக சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வெளிநாட்டவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணி. தயவுசெய்து இதை பாடமாக எடுத்துக்கொண்டு இதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வந்து கடை வீதிகளில் வந்து நடக்கும் சில சண்டைகள் பார்த்துருப்போம். அதாவது சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து வரக்கூடிய சில சண்டைகளை அது வந்து பெரிய லெவலில் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிசப்தமான ஒரு சில நேரத்தில் கலவரமாக மாறி அங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு எப்படின்னா வந்து ஒரு அருவருப்புத்தக்க வார்த்தைகள், பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு சண்டைகள் வந்து வரும்போது மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களை கைது செய்து நாடு கடத்துறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணங்களாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வலியுறுத்துறது. தயவு செய்து வெளிப்புறங்களில் சண்டைகள் போட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, குவைத்தினுடைய குடியிருப்பு பகுதியில் வெளிநாட்டவர்கள் வீட்டு வசதி மீறல்கள் தொடர்கின்றன. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாடகைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கமான முறையில் வந்து எச்சி துப்புறது, இந்த பான்பராக்கு போட்டு துப்புறது, இந்த ஜிபாலாவை கண்ணமனான்னு போடுறது, தண்ணி அதிகமாக ஊற்றி அந்த சேறு சகதியமாக இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இதற்கு முக்கியமான காரணங்கள் கைது செய்வதற்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த 2 சிறப்பு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு MOH வந்து தடை விதித்திருக்கிறது. நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதில் நற்செய்தியோடு சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.